அண்ணா திமுக கட்சியின் அம்மா, அண்ணா திமுக கட்சியின் அம்மா, இந்த எதிர்கட்சி கூட்டம் எல்லாம் சும்மா. அண்ணா திமுக கட்சியின் அம்மா, இந்த எதிர்கட்சி கூட்டம் எல்லாம் சும்மா. தேர்தலிலே வாக்குறுதி சோக்கா தந்தாரு மூக்கா. ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். ஐநூத்தி இருபது வாக்கு இருபது வாக்கு இருபது வாக்கு. அவர் கொடுத்த வாக்குறுதி பாத்தீங்களா? அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம். ரெண்டு வருஷம் விட்டாரு. தமிழகத்தின் வீரிய வெள்ளி யாரு? அன்னை எடப்பாடியார் பாரு பாரு. தமிழகத்தின் வீரிய வெள்ளி யாரு? எங்க அன்னை எடப்பாடியார் வந்துட்டாரு சாரு. தமிழகத்தின் வீரிய வெள்ளி யாரு? நம்ம அன்னை எடப்பாடியார் வந்துட்டாரு பாரு. தொட்டதெல்லாம் துலங்க போகுது சாரி, தொட்டதெல்லாம் துலங்க போகுது சாரி. நீங்க நீங்க நான் முரசு சின்னம் பார்த்து ஓட்டு நீயும் போடு, நைனா போடு. நான் சொல்லுவேன் திருப்பி சொல்லுவேன், நான் சொல்லுவேன் திருப்பி சொல்லுவேன். ஜிஞ்சினக்கா போடு ஜிஞ்சினக்கா ஜிஞ்சினக்கா ஜினக்குதான் புரட்சி தலைவி ஆட்சி வந்தா மகிழ்ச்சி தான். ஜிஞ்சினக்கா ஜிஞ்சினக்கா ஜினக்குதான். தமிழ்நாட்டில் அன்னை எடப்பாடியார் ஆட்சி வந்தா நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தான். உலகம் ஒன்றாக எதிரே நின்றாலும் அஞ்சாமல் கருத்தை கூறுங்கள். வாழ்வில் ஆட்டம் ஓய்வில் நாட்டம் இரண்டும் உலகில் தேவை. ஆடும் போது கொள்கை வேண்டும் என்றோர் கொள்கை தேவை. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மான். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம். மேரா அப்துல் ரஹ்மான், மேரா அப்துல் ரஹ்மான், மேரா அப்துல் ரஹ்மான், மேரா.
அப்துல் ரஹ்மான்.
யாருக்கும் தெரியாமல் நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேண்டும் முடிச்சு. கண்ணை காணாமல் நூலாக இழச்சி, நீ செல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சி, கண்ணாலே கட்டி வைக்கவா, அட மாமா என் கையாலே பொட்டு வைக்கவா, பூ கூட சொல்லவா, அட மேளங்கள் தாளங்கள் சொல்லி வைக்கவா, பூ மெல்ல போட்டு பூ கோலம் வாங்குமா, பூராட்ட பூனம் என்று பூ கோலம் கேட்குமா, இந்த முடிவு சொந்தம் அல்லம்மா. ஆட்டமா நீரோட்டமா ஓட்டமா சரிராட்டமா, ஓட்டமா நீரோட்டமா ஓட்டமா சரிராட்டமா வெகு.
வேட்பாளர் ப. பார்த்தசாரதி அவர்களை ஆதரித்து நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு
சேப்பாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்றோம்.
இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்துள்ள இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் இளங்கோ அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் எம் கே சிவா அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் கழகத்தினுடைய அவைத்தலைவர் எங்களது பாசமிகு அன்பன் திருமிகு ஆ தமிழ் மகன் உசேன் அவர்களே, இலக்கிய அணியினுடைய இணை செயலாளர் எனது பாசத்திற்கினிய சகோதரர் சிவராஜ் அவர்களே, தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி யு கற்பகம் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கழகத்தின் நிர்வாகிகளே, தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் இரா மாறன் அவர்களே, வருகை தந்துள்ள அனைத்து பிரிவு பிரிவினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற தேர்தலிலே நம்ம நமது கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் அவர்களுக்கு முரசு சின்னத்தில் வாக்கினை சேகரிக்க வாக்காளர்களாகிய உங்களை நாடி தேடி வந்துள்ளோம். இங்கே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளாரா என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் சொன்னது, அவர் மகன் சொன்னது, திமுக ஆட்சி அமைந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், நீட் மூன்று ஆண்டுகளாக ஆகப் போகிறது நீங்கள் ஆட்சிக்கு வந்து வந்த முதல் கையெழுத்தே நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோன்னு அந்த அதிகாரம் உனக்கு கிடையாது. இருந்தாலும் மக்களை ஏமாத்தின, பொய் சொல்லி ஏமாத்தின, ஓட்டு வாங்குறதுக்காக பொய் சொன்ன ஏமாத்தின. ஆனா மூன்று ஆண்டுகளாகிவிட்டன, இன்று வரை உன்னால் அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை. மக்களிடம் பொய்யை சொல்லி சொல்லி ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துள்ள மு க ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், நீ சொன்ன வாக்குறுதிகளிலே ஒரு இருபத்தஞ்சு வாக்குறுதியாவது நிறைவேற்றிருப்பியா? எண்ணி பார்க்க வேண்டும். சும்மா இருந்த மக்கள் எல்லாம் நகையை கொண்டு போய் கூட்டுறவு சங்கத்தில் நகையை வைங்கடா நகையை வைங்கன்னு மக்களை ஏமாத்தி பாவம் தாய்மாரெல்லாம் போய் நகையை கொண்டு கூட்டுறவு சங்கத்தில் வச்சாங்க. அஞ்சு சவரம் அஞ்சு சவரம் நகையை வச்சு தள்ளுபடி பண்ற நீ யாருக்காவது பண்ணி கொடுத்தியா? நான் இங்கே இருக்கின்ற தாய்மார்களை கேட்கிறேன், நீங்க உங்களில் எத்தனை பேருக்கு ஐந்து சவரம் நகை தள்ளுபடி செய்திருக்கிறார்? யாருக்கும் பண்ணல. ஆனா பண்ணிட்டேன்றார் எல்லாத்தையும். அப்ப அந்த பணம்லாம் எங்கடா போச்சு? நகை வச்சவெல்லாம் அப்படியே அவஸ்தைப்படுறான். தேவையில்லாத அந்த உதயநிதி சொல்லி கொண்டு நகையெல்லாம் கூட்டுறவு சங்கத்தில் வைங்க கூட்டுறவு சங்கத்தில் வைங்கன்னு உடனே மக்கள்லாம் என்ன நினைச்சாங்க, உத்தமம் போல இருக்கு, சொல்றதை காப்பாற்றுவான், சொல்ற பேச்சை காப்பாற்றுவான்னு நினைச்சிட்டு வீட்டில் இருந்த நகையெல்லாம் கொண்டு பேங்க்ல வச்சா இன்னைக்கு வரைக்கும் அந்த பேங்க்ல வட்டி கட்டிட்டு வர்றாங்க அந்த நகைக்கு.
இப்படிப்பட்ட ஏமாற்று பேர்வழிகள் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிய ஸ்டாலின் மீண்டும் மக்களை ஏமாற்ற வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நீங்கள் சரியான தக்க பாடத்தை அளிக்க வேண்டும் என்பதற்காக உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். கருணாநிதியினுடைய பேச்சு எப்படி பொய் சொல்லிக் கொண்டிருந்தாரோ அதே போல் மு க ஸ்டாலின் பொய் சொல்லி பொய் சொல்லியே மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கார். அவங்க அப்பா எப்படி பொய் சொல்லி ஏமாத்தினாரோ அதே தான் இவரும் புள்ளையும் செய்கிறாரு. இவருடைய பிள்ளையும் அதான் செய்கிறார், இப்பவே செய்கிறாரு. பொறுப்பு குறைறது முன்னே செய்கிறான் அவன். ஒரு இவராவது பொறுப்பு குறைறப்போ அவனும் சொன்னான், ஒரு செங்கலை தூக்கி வச்சுக்கிட்டு பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த செங்கலை தூக்கின்னு தான் இருக்கான். ஏண்டா முப்பத்தெட்டு எம்பி இருந்தீங்களாடா, என்ன பண்ணீங்க டெல்லியில போயிட்டு? என்ன பண்ணீங்க நீங்க முப்பத்தெட்டு பேரு? அங்க போய் வாயை சூத்தி மூடிக்கிட்டு இருந்தீங்க. இங்க வந்து செங்கலை தூக்கி காட்டுற செங்கல், நீங்க ஏன் அங்க போய் போராடல? எங்களை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுறான்னு ஏன் கேட்கல மதுரையில? மக்களை ஏமாத்துறதுக்கு செங்கலை தூக்கிறான். ஆனா சட்டமன்ற தேர்தல் வந்தா செங்கலை தூக்கிறான், பாராளுமன்ற தேர்தல் வந்தா செங்கலை தூக்கிறான். எவ்வளவு நாளைக்கு நான் மக்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க? மக்களை எவ்வளவு நாள் ஏமாந்துட்டு இருப்பாங்க உனக்கு? இந்த முறை மக்கள் மு க ஸ்டாலினுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அதிமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடத்தில் வென்று தீரும். இதை மாற்றுவதற்கு எவனாலும் முடியாது. நம்முடைய வெற்றி நிரந்தரமான வெற்றி, மக்கள் முடிவெடுத்த வெற்றி. நாற்பது இடத்திலும் பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது இடத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பது உறுதி. இதை எந்த கொம்பனால மாற்ற முடியாது. மு க ஸ்டாலின் இல்ல, அவங்க தாத்தா இல்ல, அவங்க அப்பா இல்ல, எவன் வந்தாலும் மாற்ற முடியாது. மக்கள் இரட்டை இலைக்கும் முரசு சின்னத்திற்கும் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். என்ன எவ்வளவு ஏமாத்துற, எவ்வளவு பொய் சொல்றான்பா. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், மக்களுக்கான தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்ச பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாலு கிராம் தங்கம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. பிளஸ் டூ டிகிரி முடிச்ச பொண்ணுங்களுக்கு வந்து எட்டு சவரம், எட்டு கிராம் எட்டு கிராம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இவன் ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல அதை தான் நிறுத்துறான்.
புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தையும் அம்மா உணவகம், ஏழைங்க காலையில போயிட்டு ஒரு ரூபா இட்லி வாங்க சாப்பிடுவாங்க. இன்னைக்கு எல்லாம் மக்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்க. இன்னைக்கு அம்மா அம்மா உணவகத்தெல்லாம் போய் நிறுத்திட்டு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. புரட்சிகரமான திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அத்தனை திட்டங்களையும் நிறுத்திவிட்டு இன்று கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, முப்பதாயிரம் கோடி, அறுபதாயிரம் கோடி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வாக்காளர் பெருமக்களே, பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலிலே நமது வெற்றி வேட்பாளர் மா பார்த்தசாரதி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை முரசு சின்னத்தில் கொட்டும் முரசு, அது வந்து மே நாலாம் தேதி ரொம்ப பயங்கரமா கொட்டணும். அது அது கொட்ட கொட்டு மு க ஸ்டாலின் அங்கே கவுந்துடணும். ஆக முரசு சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றியை தரும்படி உங்கள் அனைவரையும் உங்கள் பாதம் பணிந்து தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கூட்டணி வேட்பாளராக தேமுதிகவுடைய எழுச்சிமிகு தளபதியாக வருகிற ஏப்ரல் திங்கள் பதி பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மத்திய சென்னை வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னுடைய அருமை சகோதரர் பார்த்தசாரதி அவர்களுக்கு கொட்டும் முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்பதற்காக நடைபெறுகின்ற இன்றைய தினம் மாலை ஆறு மணியோடு முடிவடைய இருக்கின்ற பிரச்சாரத்தினுடைய இறுதி கட்டமாக நடைபெறுகின்ற இந்த தெருமுனை நிகழ்வுடைய ஆலோசனை கூட்ட பொதுக்கூட்டத்திற்கு தகுதியோடு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அருமை தம்பி எம் கே சிவா அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற வட்ட செயலாளர் இளங்கோ அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் என்னுடைய அருமை தங்கை கற்பகம் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய இலக்கிய அணியுடைய இணைச் செயலாளர் சிவராஜ் அவர்களே, கழகத்தினுடைய மீனவர் அணியுடைய இணைச் செயலாளர் நீலகண்டன் அவர்களே, தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி மாறன் அவர்களே, பகுதி கழகத்துடைய செயலாளர் செல்வகுமார் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே பேசி விடைபெற்று அமர்ந்திருக்கின்ற புகழேந்தி அவர்களே, பல்வேறு பொறுப்பை தாங்கி வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி சின்னையா என்ற ஆறுமுகம் அவர்களே, இன்னும் பல்வேறு பொறுப்பை தாங்கி வருகை தந்திருக்கின்ற பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, சக அணியினுடைய ஆற்றல் மிக்க சகோதரர்களே, என்னுடைய பெற்றநல தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, என்னுடைய அருமை தம்பி அற்புதமாக பாடி விடைபெற்றிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி குமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்து, காலத்தின் கட்டாயம், காலத்தின் சூழ்நிலையின் காரணமாக உங்களிடம் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். நாடாளுமன்ற தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற அற்புதமான தேர்தல் களம். அந்த தேர்தல் களத்தில் பதினேழு நாட்களாக நான் பல்வேறு இடங்களில் தேர்தல் பணியாற்றி இறுதியாக சிந்தாரிப்பேட்டையினுடைய கோட்டையிலே பேசுகின்ற வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு வழங்கி இருக்கிறார். சிந்தாரிப்பேட்டை என்றாலே ஒரு விசித்திரமான மண் என்பதை இங்கே எடுத்து சொன்னார்கள். எந்த கூட்டம் போட்டாலும் கடைசி கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டம் இங்கே நடைபெறும் என்று எடுத்து சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் நடைபெறும் என்ற எடுத்துக்காட்டிற்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே துவங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஏப்ரல் திங்கள் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக பார்த்தசாரதி அவர்கள் கொட்டு முரசிலே வெற்றி பெறப் போகிறார் என்ற அச்சாணியினுடைய இடம்தான் இந்த சிந்தாரிப்பேட்டை. திருட்டு முட்டாள் கழகம் ஒருவேளை கடைசியாக இங்கே தெருமுனை கூட்டத்தை நடத்தி இருக்கலாம் கடந்த காலங்களில். நான் தம்பி தயாநிதி மாறனை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ரெண்டு வேட்பாளர் களத்திலே இருக்கின்ற இரண்டே வேட்பாளர் தான். என்னுடைய அருமை தம்பி பார்த்தசாரதி, இன்னொன்று தயாநிதி மாறன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஒரு சாதாரண தொண்டன் பார்த்தசாரதி இந்த சட்ட மாராளுமன்றத்திற்கு தேவையா?
அல்லது லட்சக்கணக்கான கோடியை வைத்து மூன்று முறை பாராளுமன்ற உறுப்பினராகியும் சிந்தாரிப்பேட்டையை திரும்பி பார்க்காத தயாநிதி மாறன் தேவையா என்பதை உறுதி செய்கிற தேர்தல் களம்தான் இந்த வருகிற பத்தொன்பதாம் தேதி என்பதை மறந்துவிடக்கூடாது. உறுதிப்படுத்த வேண்டிய சூழலை இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உருவாக்கணும். வீடு வீடாக போகணும், வீதி வீதியாக போகணும். நாட்டு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பெறுவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை தியாகங்களை புரட்சி தென்றலாக, புரட்சி நாயகனாக சேலம் என்ற மூன்றெழுத்திலிருந்து புறப்பட்ட புரட்சி வேந்தன் தான் இ பி எஸ் என்ற மூன்றெழுத்து. அந்த இ பி எஸ் என்ற மூன்றெழுத்து அடையாளம் காட்டிய வெற்றி வேட்பாளர் தான் பார்த்த சாரதி என்ற மூன்றெழுத்து. அந்த பார்த்த சாரதி என்ற மூன்றெழுத்திற்கு வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு என்ற மூன்றெழுத்தை கையிலே நீங்கள் எடுக்கின்ற நேரத்திலே சாவடி என்ற அந்த சாவடிக்கு போகின்ற நேரத்திலே முரசு என்ற மூன்றெழுத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்பது உங்கள் தொண்டன் குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, உசேன் மூன்றெழுத்து, நன்றி என்ற மூன்றெழுத்தோடு விடைபெற்று முடிக்கின்றேன். வாழ்க அண்ணா நாமம், வெல்க முரசு சின்னம், வெல்க கொட்டு முரசு சின்னம். நமது வேட்பாளர், நமது வேட்பாளர், நமது வேட்பாளர், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். வணக்கம். வணக்கம்.
முன்னாள் முதல்வர் அருமை அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புதிய தமிழகம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு வெற்றி கூட்டணியாக நாற்பது தொகுதியிலும் அண்ணன் எடப்பாடி தலைமையிலே வேட்பாளராக போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மத்திய சென்னையிலே என்னை வேட்பாளர் அறிவித்து சுமார் இருபது நாளாக அனைத்து பகுதியிலும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு கண்டிப்பாக இந்த மத்திய சென்னை முரசு கொட்டும் என்றது நிச்சயமாக ஏற்பட்டது. அந்த அளவுக்கு அதிமுக தொண்டர்களும் தேமுதிக தொண்டர்களும் கழகத்தோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். எனக்கு இந்த மத்திய சென்னை பொறுப்பாளராக பொறுப்பேற்ற கழகத்துடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் இஸ்லாமிய சகோதரருடைய பாதுகாவலர் நண்பர் அருமை அண்ணன் தமிழ் மகன் உசேன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி அதிமுக கழகத்துடைய முன்னோடிகளே, ஆயிரம் விளக்கு பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளே மற்றும் மத்திய சென்னை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும், தேமுதிக நிர்வாகிகளுக்கும், எஸ்டிபிஐ நிர்வாகிகளுக்கும், புதிய தமிழக நிர்வாகிகளுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இருபது நாள் பிரச்சாரத்தில் பார்த்த அதிமுகவுடைய நிர்வாகிகள் எல்லாரும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சுறுசுறுப்போடு பணியாற்றினார்களோ அதே வேகத்தோடு, அதே சுறுசுறுப்போடு, அதே உற்சாகத்தோடு, அதே மகிழ்ச்சியோடு இந்த இருபத்தி நாலிலும் சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக தேமுதிக நிர்வாகியோடு கலந்து உரையாற்றி தொகுதி முழுவதும் இன்னைக்கு எல்லா இடத்திலும் பிட்னோடு விநியோகம் செஞ்சிருக்கிறோம், ஸ்டிக்கர் ஒட்டிருக்கிறோம், வீதி வீதியாக சென்று வாக்குகளை செஞ்சிருக்கிறோம். அத்தனை மக்களையும் இன்னைக்கு சந்தித்த ஒரே வேட்பாளர் மத்திய சென்னை வேட்பாளர் நானாகத்தான் இருக்க முடியும். என்னை எதிர்த்த வேட்பாளர் நேற்று கூட டிவியில் பார்த்தேன், என் முகத்தை பாருங்க, கரையில் ஆயிடுச்சு. அவர் முகம் பளிச்சுன்னு இருக்கு, வெள்ளை வெள்ளைன்னு ஏசியிலேருந்து வராரு. அது பக்கத்தில் மகளும் இருக்காங்க, மகளும் ஒரு கலராக இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே கலரில் இருக்காங்க. இப்போ நான் அப்படி கிடையாது, நான் வெயிலில் எல்லா இடத்துலையும் அதிமுக சொன்ன மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர் சொன்னது இடத்துல பிரச்சாரம் செஞ்சிருக்கிறேன். மக்கள் நல்ல உற்சாகமாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அனைவரும் ஆரத்தி எடுத்து பூவை தூவி சால்வை எடுத்து உற்சாகத்தோடு வரவேற்பு கொடுத்துக்கிறாங்க. இந்த உற்சாகத்தை பார்க்கின்ற போது கண்டிப்பாக ஜூன் நாலாம் தேதி நம்ம தான் தமிழகத்தில் நாற்பதுக்கும் நாற்பது தொகுதியை வெற்றி பெற்று கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் யாரு கை நீட்டி காட்டுகின்றாரோ அவர் தான் பிரதமர். நான் தமிழ்நாடு இப்போ நான் சொல்லி கொண்டிருந்தேன். ஆனால் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் சொல்ல முடியாது, அண்ணன் எடப்பாடி கூட பிரதமர் ஆனாலும் ஆய்விடுவார் என்று அன்னியார்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்கிறார். உண்மை நடக்கலாம்.